வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் உங்களில் ஒருவன், உங்கள் அன்பு தோழன். இப்ப நாம பார்க்க போறது ஒரு முக்கியமான இடங்க. என்னடா ஒரு ஓரம் எம்ஆர்டி வாசல்ல நின்று பேசிட்டு இருக்கானேன்னு பாக்குறீங்களா? இது வந்து ஒரு சாதாரண இடம் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி புகிஸ் அப்படின்னா என்ன, இது எத்தனை பேருக்கு தெரியும்? வாங்க கேட்கலாம். வாங்க, புகிஸ்னா என்னன்னு நம்ம மக்கள்கிட்ட போய் கேட்போம். புகிஸ்னா என்னன்னு தெரியுமா?
புகிஸ்னா சிங்கப்பூர்ல ஈரோடு பக்கம் தூத்துக்குடி பக்கம் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது.
அப்ப அடுத்ததா இன்னொரு தடவை கேட்போம். புகிஸ்னா என்னன்னு தெரியுமா?
புகிஸ்னா சிங்கப்பூர்ல ஒரு கேளிக்கைகளுக்கான இடம்னு நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க மேல.
புகிஸ் இது வந்து ஒரு மக்களோட பேர் அப்படின்னு சொன்னா எத்தனை பேர் நீங்க நம்புவீங்க? இது சாதாரண இடம் மட்டும் கிடையாதுங்க. இது ஒரு வரலாறு, வர்த்தகம், விழுமியம் சார்ந்த பல வரலாற்று சின்னங்கள் நிறைந்த இடம்தான் புகிஸ். கடல் காற்றோடு வர்த்தக படகுகள் வந்த நாள் அது. கடல் வழியே வியாபாரம் செய்வதில் சாமர்த்தியம் கொண்டவர்கள் புகிஸ் மக்கள். இந்தோனேஷியாவில் தெற்கு சுலவாசி அப்படின்ற பகுதியில் வாழ்ந்த கடல்சார் வர்த்தகர்கள் தான் அவங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல அவங்க அரோங் பிலோவா அப்படின்ற ஒருத்தர் கூட ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து ரியோவிலிருந்து சிங்கப்பூரை நோக்கி வந்தாங்க. அதுக்கப்புறம் அங்க இங்க குடிபெயர்ந்தாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அவங்க சிங்கப்பூருடைய மக்கள் தொகையில பத்து சதவீதம் பேர் இருந்தாங்க அப்படின்றத எத்தனை பேர் நம்புவீங்க? அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய தனி அடையாளமாகவே சிங்கப்பூர்ல உருவானாங்க. அந்த புக்கிஸ் மக்கள் வெறும் கப்பலை மட்டும் கொண்டுட்டு வரலங்க, தங்களோட மரபையும் வியாபார நுண்ணறிவையும் சமூக கட்டமைப்பையும் கொண்டு வந்தாங்க. புக்கிஸ் மக்கள் மிகவும் திறமையான கப்பல் ஓட்டிகள். எப்படி தெரியுமா? ஒவ்வொரு வருடமும் மான்சூன் காற்றை பயன்படுத்தி அவங்க சிங்கப்பூரை நோக்கி வருவாங்க. அவங்க கொண்டு வந்த சாமான்கள் என்னென்ன துணிமா? பட்டு துணிகள், கற்பூரம், தங்கத்தட்டு, அது மட்டும் இல்லாம குட்டை நத்தை ஓடுகள், இது போன்ற பல சாமான்களை சிங்கப்பூருக்கு கொண்டு வந்தாங்க. அவங்க வெறும் வர்த்தகம் மட்டும் புரியல, அவங்க சிங்கப்பூருக்கு ஒரு பசுமை தொழிலையே ஏற்படுத்தினாங்க. இதனால் சிங்கப்பூர் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய வியாபார மையமாக மாறியது. அவங்க வர்த்தகம் மட்டும் செய்யலைங்க, அவங்க ஒரு பசுமை சமூகத்தையே சிங்கப்பூருக்கு ஏற்படுத்தினாங்க. இவங்க புகழால சிங்கப்பூர் ஒரு மத்திய வர்த்தக மையமாகவே வளர தொடங்கியதுனாக்கா பாருங்களேன். அவங்களுடைய முதல் காலடி கம்பங்லாம் அப்படின்ற பகுதியில தான் வச்சாங்க. அதுக்கப்புறம் ரோச்சர் நதிக்கரையிலையும் வசிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி அவங்களுக்கு ஒரு பிரத்யேகமான குடியிருப்பு அமைக்கப்பட்டு புகிஸ் டவுன் அப்படின்ற ஒரு ஏரியா வந்து உருவானுச்சு. அவங்க கட்டிய வீடுகள் சுய அடையாளத்தோடைய கூடிய சமூக வாழ்க்கைக்கு அது முக்கியமான பங்கு வகிச்சுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அது நகரத்தோட முக்கிய பகுதியாக உருவெடுத்துச்சு அப்படின்றத இங்கே நான் பதிவு செய்ய விரும்புறேன்.
ஆனா நம்ம வரலாறு சொல்ற மாதிரி எல்லாமே நிரந்தரம் இல்லை. அதான் வாழ்க்கை. கடல் அலை போல வரலாறும் ஏறும் இறங்கும். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதுகளில் புகிஸ் மக்கள் சிங்கப்பூரோட உச்சத்துல இருந்தாங்க. ஆனா அதே முப்பது வருடம் கழித்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுக்குள்ள அவங்களோட எண்ணிக்கை வெறும் தொள்ளாயிரமா குறைஞ்சது. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? மற்ற துறைமுகங்களோட போட்டி, மேற்கத்திய கப்பல்களுடைய வளர்ச்சி, வர்த்தக மாற்றங்கள், புதிய தொழில்கள் வந்ததுனால பழைய கடல்சார் வர்த்தகம் கொஞ்சம் கொஞ்சமா நழுவி போணுச்சு. அதனால புகிஸ் மக்கள் மற்ற சமூகத்தோட கலந்து ஒரு புதிய ஒருங்கிணைந்த வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாங்க. இப்ப புகிஸ்னாக்கா நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது Bugis M R T, Bugis junction, Bugis street, இதெல்லாம் தான் உங்க நினைவுக்கு வரும். அது எல்லாமே நம்மளுடைய பழைய வரலாற்றுடைய நினைவு சின்னங்கள் மட்டும்தான். புகிஸ் கலாச்சாரத்தோடைய தொடர்ச்சி. புகிஸ் ஸ்ட்ரீட்டுக்குள்ள நீங்க போனீங்கன்னாக்கா பேரம் பேசுறதுக்கு போனா வரலாறும் நம்ம கூட சேர்ந்து பேசும். அது ஒரு வர்த்தக வீதி இல்லைங்க, அது ஒரு வரலாற்று வீதி. புகிஸ் ஜங்ஷன்ல பார்கெயின் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா வரலாற்றோட பாண்டிங் நம்ம மனசுக்குள்ள எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். புகிஸ் எம்ஆர்டி ஒரு ஸ்டாப் இல்லைங்க, அது நம்மளுடைய மனசுல நகர்ந்து கொண்டே இருக்கும் ஒரு பயணம். இப்படி அந்த கடல் வழியே வந்த மக்கள் இன்று நினைவுகளாக நமக்குள்ள இருக்கலாம். ஆனா அவர்கள் பதித்த தடங்கள் சிங்கப்பூர்ல அடையாளமாகவே இருக்குது என்பதுல மறக்க முடியாத உண்மை. புகிஸ் மேப்ல ஒரு டாட் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஹார்ட்ல ஒரு ஹிஸ்டரி ஸ்பாட்டும் கூட. அது ஒரு பழங்கால கதையை சொல்லும் கடலின் குரல். இதே மாதிரி இன்னும் நிறைய பயணங்களுடைய மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் வணக்கம் சொல்லும் நான் உங்களில் ஒருவன், உங்கள் அன்பு தோழன். நன்றி.